கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார், கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது என்று இங்க வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவஜனமே, சவுல் இஸ்ரவேலின் முதல் ராஜா. ஆனால் ஆண்டவர் சவுலை தெரிந்தெடுப்பதற்கு முன்பதாக அவரே நடத்தி கொண்டு வருகிறார். அவர்தான் ராஜாவாக இருந்து எப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்த பொழுது மேக ஸ்தம்பவத்தை கொடுத்து, அக்னி சம்பவத்தை கொடுத்து, மன்னாவை கொடுத்து, தண்ணீரை கொடுத்து அழகாக நடத்தி கொண்டு ஒரு ராஜா ஒரு பட்டணத்தை ஆளும் பொழுது தன் பட்டணத்தின் மேல கவனம், முழு கவனம் செலுத்தி அந்த பட்டணத்துக்கு விரோதமாய், மக்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிற எல்லா சத்துருக்களோடும் போராடி ஜெயித்து தன் தேசத்தை காப்பது போல கர்த்தர் எல்லா சத்துருக்களையும் அகற்றி விலக்கி வனாந்தரத்தில் அழகாக நடத்தி கொண்டு வருகிறார். எங்க கொண்டு போறதுக்கு? பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தை கொண்டு போக இறங்கி வந்து நடத்தி கொண்டு வருகிறார். எங்க இருந்தாங்க தெரியுமா? எகிப்துல இருப்பு காலவாயில் என்று அதற்கு பேர். எகிப்துக்கு இன்னொரு பேர் என்ன பேரு? இருப்பு காலவாயில். அந்த இருப்பு காலவாயில் இருந்து துன்பப்பட்டு குமுறி கதறி அழுது புலம்பின மன்றாடின. அதான் வேதம் என்னங்க பா. அவரு ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து அதற்கு முன்பதாக மோசேயை அவன் அந்த எகிப்து தேசத்தை விட்டு புறப்பட பண்ணி வனாந்தரத்தில் 40 ஆண்டுகள் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற அந்த மோசேயோடு கூட கர்த்தர் பேசுகிறார். எகிப்தில் இருக்கிற என் ஜனங்கள் உபத்திரவப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த உபத்திரவத்திலிருந்து மீட்பதற்காக நான் வந்திருக்கிறேன் வா என்று சொல்லும் பொழுது அவன் நம்பவில்லை. அவன் உதாசீனப்படுத்துகிறான். ஆண்டவர் அற்புத அடையாளங்களால தன்னை ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் என்று அங்கே அவர் தன் கேரா ஆபிரகாமின் தேவன். எவ்வளவு அழகா பாருங்க, நான் ஆபிரகாமுடைய தேவன். அட்ரஸ் பாருங்களேன், அட்ரஸ் முகவரி யாரு? கேராப் ஆபிரகாம். அல்லேலூயா. அவ்வளவு அழகாக பேசி அவனை கொண்டு எகிப்தில் இருக்கிற ஜனங்களை வாதைகளால் உபத்திரவங்களால் எகிப்து தேசத்தை முறியடித்து அப்படி ஜனங்களை கொண்டு வருகிற வழியிலே மேக ஸ்தம்பமும் பகல்ல, இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அழகாக பரலோகத்தில் இருக்கிற தூதருடைய அப்பத்தை எடுத்து பரலோகத்தின் தானியத்தால் அவர்களை போஷித்து வருகிறார். எப்படி மண்ணில் விழுந்தா சாப்பிடக்கூடாதுங்கிறக்காக அவர் பனிக்கட்டி மேல அந்த கொத்தமல்லி அளவில் இருக்கக்கூடிய மன்னா, தேனிட்ட பணியாரம். ஒரு நாளும் சாப்பிடாத மக்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு நாளும் இந்த பணியாரத்தை சாப்பிட்டதில்லை. தேனிட்ட பணியாரம். அப்படிப்பட்ட தேனிட்ட பணியாரத்தை அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்த நாட்கள்ல எங்க கர்த்தர் நடத்தினா எப்படி இருக்கும்? அவர் ராஜாங்க, அவர் ராஜாதி ராஜா, அவர் சர்வ வல்லமையுள்ள ராஜா, ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, மகாராஜா. அழகாக நடத்தும் பொழுது ஒருவனுக்கும், அந்த பாளையத்தில் இருந்த ஒருவனுக்கும் வியாதி வந்ததில்லை, கால்கள் வீங்கவில்லை, வஸ்திரம் பழமையாய் போகவில்லை. அப்படி அழகாக நடத்தி வந்த ராஜாவையே வேண்டாம் என்று நிராகரிக்கிறார்கள். அப்படியே அந்த பொழுது மோசே யோசுவாவை கொண்டு நடத்தி, யோசுவாவுக்கு அப்புறம் நியாயாதிபதிகளை கொண்டு நடத்தி, நியாயாதிபதிகளுக்கு அப்புறம் சாமுவேலை கொண்டு நடத்தி வருகிற அந்த நேரத்தில் மக்கள்லாம் கேட்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி. அப்பந்தான் கர்த்தர் சவுலை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? ஒரு கழுதையை தேடி போகிறான், போகிற வழியிலே தீர்க்கதரிசிட்டை விசாரிக்கிறான். கர்த்தர் சொன்னார் சாமுவேலோடு ஒரு நாளைக்கு முன்னால, நாளைக்கு பெஞ்சமின் நாட்டான் ஒருத்தன் வருவான், அவனை என் ஜனங்கள் மேல அபிஷேகம் பண்ணி ராஜாவாக ஏற்படுத்தினார். ஆண்டவர் பேசுகிறார், நடத்துகிறார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அந்த பயபக்தியோடு புரிந்து கொள்ளணுங்க. ஏதோ வந்தோம் போனன்னு போகாம கர்த்தர் நடத்துகிறார், கர்த்தர் பார்க்கிறார், ஒரு மனுஷனுக்கு என்ன தேவைங்கிறத அறிந்திருக்கிறார், அறிந்து நடத்துகிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர், உங்க மேல் தனி கவனம் வைக்கிறவர். அப்படி இருக்கும்போது எப்படி உங்களை மறப்பார்? மறக்கவே மாட்டாருங்க. சரிங்களா? அதனால அவங்க கேட்டதுனால ஒரு ராஜாவை கொடுத்தார். நீங்க உங்க வாழ்க்கையில தப்பானதை கேட்காதீங்க, நல்லதை கேளுங்க, சரியானதை கேளுங்க, கர்த்தர் தருவார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நல்ல மனமகிழ்ச்சியான கால வேளையில ஆண்டவரே, சவுலை விட்டு கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய மகிமை விலகினதுனால என்னென்ன பேராபத்துக்கள் வருகிறது என்பதை இந்த காணொலியில் ஆண்டவரே எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று ஜெபிக்கிறியா. இப்பொழுதும் ஆண்டவரே ராஜாவாக ஏற்படுத்தின சவுலுக்காக நன்றி. தம்முடைய பிள்ளைகளை ஆளும்படியாக ராஜாவை ஏற்படுத்தி இருக்கும் உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.